பள்ளிப்பாளையம் இருந்து ஒரு பள்ளம் வருது. சுடுகாட்டுக்கு அந்த பக்கம் மாக்கினாம்பட்டி பக்கத்துல இருந்து ஒரு பள்ளம் வருது. அது எப்படின்னா வெள்ள காலத்தில் தண்ணி அதிகமாக வரும்.
பொள்ளாச்சி சட்டப்பேரவை உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன், பொள்ளாச்சி சார் ஆட்சியர் ராமகிருஷ்ணசாமி மற்றும் நகராட்சி ஆணையர் குமரன் ஆகியோரை சந்தித்து நேரில் மனு அளித்தார்.
இந்த பள்ளத்தை எப்பவுமே நாங்கள் கெட்டு தொப்பை இல்லாமல் சுத்தமாக வச்சுருவோம். தண்ணி குறைந்த அளவு ஓடி போயிடும்.
பொள்ளாச்சி நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் பொது கழிப்பிடம் போடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் திறந்த வெளியில் இயற்கை உபாதைக்கு பயன்படுத்துவதால் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்துவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பொள்ளாச்சி சார் ஆட்சியரிடம் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் மற்றும் அதிமுக கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் நேரில் சந்தித்து மனு அளித்தனர்.
இப்போ அங்கங்கே மரம் மட்டா முளைச்சிது, செடி சத்தையாகி பூரா தண்ணி ரெண்டு அடி மூணு அடி நிற்கிது. பாம்புகள் விஷஜந்துக்கள்லாம் வருது. அது போல் ஸ்லம் ஏரியா, ஏழைகள் மக்கள் வசிக்கிறாங்க. நகராட்சிக்கு அப்போ முதல்ல சொல்லிட்டோம். அதையெல்லாம் உடனடியாக ஜேசிபி போட்டு தூர்வாரி வெளியேற்றிட்டாங்க. இப்போ தூரே வாரல நாலு வருஷமா. இப்போ தண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா நான் காட்டுறேன், மூணு அடி நாலு அடி செக் டேமில் நிற்கிற மாதிரி நிற்கிது. ரெண்டு கரையிலையும் ஜனங்க வசிக்கிறாங்க. அதுபோல் சில இடங்களில் லைட் எரியறதில்ல. உள்ள ஸ்லம் ஏரியாவில் கான்ட்ராக்ட் விட்டுருக்குறாங்க, லைட்டு மெயின்டைன் பண்ணுறதில்ல. அப்புறம் ஸ்கூலை சுற்றி மந்தையாக்கிட்டாங்க இந்த ஒரு மாதத்துல. ஏன்னா ஏற்கனவே மழை வந்தப்போ இது பாருங்க, டவுட்டு, மழை வந்தப்போ அந்த அங்கிருந்த கழிப்பிடத்தை வந்து மூடிட்டாங்க, தண்ணி உள்ளே பூந்து. இப்போ இந்த மந்தை எங்கே போகிறாங்கன்னா ஸ்கூலை சுற்றி போகிறாங்க. எப்படி குழந்தைங்க படிப்பாங்க? இதுக்காக பார்க்கக்கூடாது, ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு. மக்களுடைய துன்பத்தை காலையில் வந்து போய் ஒம்பது பத்து மணி வரைக்கும் நாங்கள் எல்லாம் போய் பார்த்தோம். லைட்டு கூட போடல.
இருந்தாலும் நான் பேசுகிறேன். தண்ணியெல்லாம் லீக் ஆகிட்டுங்க.
அப்புறம் பைப் சொல்லுங்க,
தண்ணியெல்லாம் அங்கே தானாக போயிட்டே இருக்குங்க. ஓப்பனாக போயிட்டே இருக்கு.
டேப் இல்லை.
அந்த மரப்பேட்டை இதே ஏரியாலைங்க.
அதாவது பூரா ஏழை பூரா
டேப்புகளே வந்து சரியில்லைங்க. கிட்டத்தட்ட பத்து இருபது டேப் வந்து போய் கிடக்குது.
தண்ணி எவ்வளோ தண்ணி வந்தாலும் டேப்பில் வீணாகவே போயிட்டு இருந்த டேப் இல்லை, பைப்பு ஆல்வேஸ் ரன்னிங் வாட்டர்.
அந்த டேப்பு வந்து திருப்ப முடியுது இல்லைங்க, க்ளோஸ் பண்ண முடியுது இல்லை. ஒரே டைட்டாக அப்படியே இருக்குது. கேட்டால் இந்த வெளியே வால்வு அடைச்சிக்கு.
இதில் கொஞ்சம்.
ஒரு டேப்பில் வந்து ஹை ப்ரெஷரில் வருது. அந்த ப்ரெஷர் அது.